அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா புணர்ச்சி விதிகள். நேற்றுக்கு வந்து 8th standard new book புணர்ச்சி விதிகள் வந்து பார்த்தோம். அதை பார்க்காதவங்க பார்த்துட்டு இதுக்கு வாங்க, அப்போ தான் புரியும். இன்னைக்கு வந்து 9th standard new book புணர்ச்சி விதிகள் வந்து பார்க்க போகிறோம். இதுலேயும் வந்து புணர்ச்சினா என்ன, நம்ம நேற்றுக்கு பார்த்த இயல்பு புணர்ச்சி, விகார புணர்ச்சிகள்லாம் கொடுத்துருக்காங்க. பார்க்காத அப்படியே நம்ம வந்து பார்த்துக்கிட்டு வரலாம். இப்போ வந்து புணர்மொழியின் இயல்பு எழுத்து வகையில் சொற்கள் வந்து 4 வகைப்படும். அது என்னங்கிறத நேற்றுக்கே பார்த்தோம், இன்னைக்கும் ஒரு தடவை பார்க்கலாம். கலை பிளஸ் அழகு. இப்போ வந்து இந்த லையை பிரிச்சிங்க அப்படின்னா இல் பிளஸ் ஐ. அப்போ இதனுடைய நிலைமொழியினுடைய ஈற்றெழுத்து என்னவா இருக்கு? ஐங்கிறது உயிரெழுத்தா இருக்கு. அதை தான் இங்க வந்து உயிரீறு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது மண் பிளஸ் குடம். நிலைமொழியினுடைய ஈற்றெழுத்து என்ன? இன் அப்படிங்கிறது மெய்யெழுத்து. அப்ப மெய்யீறு. அடுத்தது பாருங்க, வாழை பிளஸ் இலை. இதுல வந்து வருமொழியின் முதல் எழுத்து உயிரெழுத்தா இருக்கு, அதான் உயிர் முதல். அடுத்து பாருங்க, வாழை பிளஸ் மரம். இது மாவை பிரிச்சிங்கன்னா இம் பிளஸ் அ. அப்ப இம்முங்கிறது முதல் எழுத்து என்ன எழுத்தா இருக்கு? மெய் எழுத்தா இருக்கு, அதான் வந்து மெய் முதல்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து பாருங்க, இப்புணர்ச்சி வந்து நிலைமொழி இறுதி எழுத்து வருமொழி முதல் எழுத்து அடிப்படையில் நான்காக பிரிக்கலாம். இதை வந்து மேற்கொண்டு நான்காக பிரிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. இப்போ வந்து பாருங்க, உயிர் முன் உயிர் அப்படின்னா என்ன அப்படின்னா, இப்போ மணி பிளஸ் அடின்னு இருக்கு இல்லையா, அந்த நீயை பிரிச்சிங்க அப்படின்னா இன் பிளஸ் இ. ஓகேவா? அப்ப இந்த ஈங்கிறது என்ன எழுத்து? உயிர் எழுத்து. இந்த உயிர் முன், முன்னுனா எது? இதுதான். உயிர் முன் என்ன இருக்கு? அ அப்படிங்கிறதும் இதுவும் உயிர் எழுத்து. அப்ப இது வந்து உயிர் முன் உயிர். அடுத்து பாருங்க, உயிர் முன் மெய். இப்ப இந்த நீயை பிரிச்சிங்கன்னா இன் பிளஸ் ஈன்னு வரும். அப்ப இந்த ஈங்கிறது உயிரெழுத்து. ஃபர்ஸ்ட் இருக்கக்கூடிய காவை பிரிச்சிங்கன்னா இக்கு பிளஸ் அ. அப்ப இது என்ன? இந்த இறுதி எழுத்துங்கிறது உயிரெழுத்து. இந்த முதல் எழுத்து என்ன எழுத்து? மெய் எழுத்து. அதுதான் உயிர் முன் மெய். அடுத்தது மெய் முன் உயிர். இப்ப இது வந்து இறுதி எழுத்து என்ன எழுத்து? மெய் எழுத்து. வருமொழி முதல் எழுத்து என்ன எழுத்து? உயிரெழுத்து. அப்ப மெய் எழுத்து முன் உயிர். அடுத்தது மெய் முன் மெய். இப்ப மரம் பிளஸ் கிளை. இப்ப இது வந்து மெய்யெழுத்து. இந்த கீயை பிரிச்சிங்கன்னா இக்கு பிளஸ் இ, இதுவும் மெய்யெழுத்து. அதான் வந்து மெய் முன் மெய். ஓகே, அடுத்து பாருங்க, நம்ம வந்து விகார புணர்ச்சி நேற்றுக்கே பார்த்துட்டோம். தோன்றல், திரிதல், கெடுதல் நேற்றுக்கே பார்த்தோம். இது நீங்க வந்து பார்த்துக்குங்க, புரியும். அடுத்தது உயிரீற்று புணர்ச்சி. அது என்ன உயிரீற்று புணர்ச்சி அப்படின்னா, அதாவது இந்த நிலைமொழியினுடைய ஈற்றெழுத்து உயிரெழுத்தா வரும்போது, வருமொழி முதலெழுத்து உயிரெழுத்தா வரும்போது எப்படியெல்லாம் மாறும் அப்படிங்கிறத தான் இதுல பார்க்க போறோம். பாருங்க, இப்ப நிலைமொழியினுடைய ஈற்றெழுத்து இ, இ, ஐ, இதுக்கு முன்னாடி வருமொழி முதலெழுத்து உயிரெழுத்தா வந்தது அப்படின்னா எவ்வும் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா எகர உடம்பெடுமை இடையில தோன்றும். இப்ப எடுத்துக்காட்டோட பார்க்கலாம். இப்ப நீங்கிறத பிரிச்சிங்க அப்படின்னா இன் பிளஸ் இ. அப்ப ஈற்றெழுத்து என்னவா வந்திருக்கு? இ.
உயிரெழுத்து. வருமொழி முதல் எழுத்து என்னவா வந்திருக்கு? உயிரெழுத்து. அப்ப இங்க என்ன கண்டிஷன் நம்ம சொல்லியிருக்கோம்? இ இ ஐ. இது முன்னாடி வருமொழி முதல் எழுத்து உயிரெழுத்தா வந்தது அப்படின்னா இடையில எகர உடம்படுமை தோன்றும். எகர உடம்படுமை தோன்றும். அப்ப இங்க வந்து இ வந்திருக்கு, வருமொழி முதல் எழுத்து உயிரெழுத்து வந்திருக்கு, இடையில எகர உடம்படுமை தோன்றியுள்ளது. அதுக்கு பிறகு இது எப்படி புணரும் அப்படின்னா, இந்த உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே. ஈயும் ஆவும் புணரும். இ பிளஸ் அ ய அப்படின்னு வரும். அதான் மணி அழகு. ஓகேவா? அடுத்து பாருங்க, தீ. இந்த தீங்கிறத பிரிச்சிங்கன்னா இத்து பிளஸ் ஈ. ஓகேவா? அப்ப நம்மளுக்கு இந்த விதி வந்து கரெக்டாகுதா? ஈ வந்து வருமொழி முதல் எழுத்து வந்து என்னவா வருது? உயிரெழுத்தா வருது. வந்தது அப்படின்னா இடையில என்ன தோன்றும்? எகர உடம்பெடுமை தோன்றும். தோன்றி அதன் பிறகு உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே. இப்போ இது வந்து உடல், உடல்னா மெய்யெழுத்து, உயிர் வந்து ஒன்றுவது, உயிரெழுத்து வந்து ஒன்றுவது இயல்பே, ரெண்டும் சேர்றது இயல்புங்கிற விதிப்படி தீ எரி அப்படின்னு புணரும். அடுத்து பாருங்க, ஓடை. இந்த டையை பிரிச்சிங்கன்னா இட்டு பிளஸ் ஐ. அப்போ ஈற்றெழுத்து நமக்கு என்ன வருது? ஐ வருது. இ இ ஐ முன் வருமொழி முதல் எழுத்து உயிரெழுத்து உயிர் வரின் எவ்வும். அப்போ உடம்படுமை எகர உடம்படுமை தோன்றும். அப்போ உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பேங்கிற விதிப்படி இ பிளஸ் ஓ யோ அப்படின்னு மாறும். அப்போ ஓடையோரம் அப்படின்னு வரும். ஓகேவா? இது வந்து நம்மளுக்கு இ இ ஐ முன் உயிர் வரின் எவ்வுங்கிற விதிப்படி இது புணர்ந்திருக்கு. அடுத்தது பாருங்க, அது அல்லாமல், அதாவது ஈற்றெழுத்து இ இ ஐ இல்லாம மற்ற உயிரெழுத்து ஈற்றில் வந்து வருமொழி முதலெழுத்து உயிரெழுத்தா இருந்தால் எப்படி புணரும்னா வவ்வும் வகர உடம்படுமை தோன்றும். இப்ப பாருங்க, இந்த லாவை பிரிச்சிங்க அப்படின்னா இல் பிளஸ் அ, அப்ப ஆங்கிறது வந்திருக்கு. அப்ப இந்த இடத்துல இ இ ஐ எதுவும் வரல, அ வந்திருக்கு. அடுத்து வருமொழி முதல் எழுத்து என்னவா வந்திருக்கு? உயிரெழுத்தா வந்திருக்கு. அப்ப என்ன தோன்றும்? வகர உடம்பெடுமை தோன்றும். அப்ப அதை தான் வவ்வும் அப்படின்னு சொல்றோம். அப்ப இந்த இடத்துல இவ்வு தோன்றுது. அடுத்தது வந்து உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்புங்கிற விதிப்படி இவ்வு பிளஸ் உ ஊன்னு மாறும், பல உயிர். அடுத்து பாருங்க, பா பிளஸ் இனம். இந்த பாவை பிரிச்சிங்கன்னா இப்பு பிளஸ் ஆ. அப்ப இந்த இடத்துல என்ன வந்திருக்கு? இறுதி எழுத்து ஆன்னு வந்திருக்கு. அப்ப நம்மளுக்கு இ இ ஐ வராம ஆங்கிற உயிரெழுத்து வந்திருக்கு. வருமொழி முதல் எழுத்துலையும் உயிரெழுத்து வந்திருக்கு. அப்படி வரும்போது உங்களுக்கு வவ்வுங்கிற விதிப்படி பா பிளஸ் இவ்வு பிளஸ் இனம் பாவினம் அப்படின்னு புணரும். ஓகேவா? அடுத்தது பாருங்க, ஏகாரம், அதாவது இ இ ஐ இல்லாம மற்ற உயிரெழுத்து இல்லாம ஏ அப்படிங்கிற உயிரெழுத்து ஈற்றெழுத்தா வந்தது அப்படின்னா அது இரண்டு வகையில் புணரும்னு சொல்றாங்க. யகரமோ வகரமோ, யகரமும் வரும், யகர உடம்படுமையும் தோன்றும், வகர உடம்படுமையும் தோன்றும். இப்போ பாருங்க எடுத்துக்காட்டு, சே பிளஸ் அடி, சேங்கிறத பிரிச்சோம்னா நமக்கு இச்சு பிளஸ் ஏ, அப்ப ஏகாரம் இது வருது, ஏங்கிறது வருது, வருமொழி முதலெழுத்து உயிரெழுத்து வருது. அப்படி வரும்போது அந்த இடத்துல யகர உடம்படுமை தோன்றி சேயடின்னு வரும், வகர உடம்படுமை தோன்றி சேவடின்னு வரும். அதே மாதிரி தே அப்படிங்கிறத பிரிக்கும் போது இத்து பிளஸ் ஏ, அப்ப ஏகாரம் வருதா, அப்ப ஏகாரத்துக்கு முன்னாடி இவ்வு வகர உடம்படுமை தோன்றி தேவாரம்னு வருது. அதே மாதிரி இந்த நேவை பிரிச்சிங்கன்னா இன்னு பிளஸ் ஏ வரும்போது இங்க யகர உடம்படுமை வந்திருக்கு, அப்ப இவனே எவன் அப்படின்னு புணரும். அப்ப இதுதான் வந்து சிம்பிளா இந்த நூற்பாவில் சொல்லியிருக்காங்க. இ இ ஐ வழி எவ்வும், அதாவது ஈற்றெழுத்து நம்ம இங்க பார்த்தோம் இல்லையா, ஈற்றெழுத்து வந்து இ இ ஐ முன் உயிர் வரின் யகர உடம்படுமை தோன்றுங்கிறத தான் எவ்வும்னு சொல்றாங்க. ஏனை உயிர் வழி, அதாவது இ இ ஐ இல்லாம மற்ற உயிரெழுத்து வந்ததுன்னா அந்த இடத்துல வந்து வவ்வும்னு சொல்லியிருக்காங்க. அது இல்லாம ஏங்கிற ஈற்றெழுத்து வந்தா அந்த இடத்துல என்ன சொல்லியிருக்காங்க, இவ்விருமையும், இருமையும்னா யகர உடம்படுமையும் வரும் வகர உடம்படுமையும் வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உயிர்வரின் உடம்படுமை என்றாகும். ஓகே, இதான் வந்து உயிரிற்று புணர்ச்சிங்கிறது. ஓகே, புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்தது வந்து குற்றியலுகர புணர்ச்சி. இப்ப குற்றியலுகர புணர்ச்சி வட்டு பிளஸ் ஆடினான். இதுல பாருங்க என்ன சொல்லியிருக்காங்க, குற்றியலுகரத்தின் முன் உயிரெழுத்துக்கள் வந்தா எப்படி புணரும் அப்படிங்கிறது தான் இங்க சொல்லியிருக்காங்க. நம்ம குற்றியலுகரங்கிறது என்னதை அடுத்து பார்க்கலாம். வட்டு பிளஸ் ஆடினான், வட்டுங்கிறது வன்தொடர் குற்றியலுகரம். அப்படி வரும்போது அதன் முன்னாடி உயிரெழுத்து வருது. இது வந்து குற்றியலுகரம், இதன் முன்னாடி உயிரெழுத்து வருது. அதை தான் சொல்லியிருக்காங்க, குற்றியலுகரத்தின் முன் உயிரெழுத்துக்கள் வந்தால் நிலைமொழியில் உள்ள இந்த உகரம் கெடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ வந்து இந்த டூவை தான் இந்த இடத்துல என்னன்னு பிரிச்சிருக்கோம், இட்டு பிளஸ் ஊன்னு பிரிச்சிருக்காங்க. அப்போ வந்து இந்த மாதிரி உயிரெழுத்து வரும்போது இந்த உகரம் கெட்டு வா இட்டு, இது இந்த வா இட்டு, இதுல மீதி உள்ள இட்டு இருக்கு இல்லையா, அந்த இட்டு. ஓகேவா? அப்போ வட் பிளஸ் ஆடினான். இப்போ இது உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பேங்கிற விதிப்படி வட்டாடினான் அப்படின்னு வரும். ஓகேவா? அடுத்தது பாருங்க என்ன சொல்லியிருக்காங்க, இந்த குற்றியலுகரம் போலவே முற்றியலுகரத்திலையும் இந்த இரண்டு விதிகளும் பொருந்தும். அதாவது உறவு பிளஸ் அழகு. இதுலையும் பார்த்தீங்கன்னா இந்த முற்றியலுகரத்துக்கு முன்னாடி உயிர் வந்தால் என்ன ஆகும் அப்படின்னா இந்த உகரம் கெட்டு மீதி இருக்கக்கூடிய இந்த உறவு பிளஸ் அழகு உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவதேங்கிற விதிப்படி உறவளவு அப்படின்னு புணரும். ஓகேவா? ஓகே, இது புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அதில் வந்து குற்றியலுகரத்தில் நிறைய வகை இருக்குது. அது என்னங்கிறத டீப்பாக பார்க்கலாம். பாருங்க, வன்தொடர் குற்றியலுகரம். என்ன வன்தொடர் குற்றியலுகரம்னா என்ன அப்படின்னா, நமக்கு வந்து இந்த ரூல்ஸ் தெரியும். கசடதபர வல்லினம், ஞஞன நமன மெல்லினம், ஞரல வளல இடையினம் அப்படிங்கிறது. இப்போ இந்த வல்லின மெய்யெழுத்தை தொடர்ந்து இந்த கு சு டு து பு ரு இது ஆறு என்ன குற்றியலுகர எழுத்துக்கள். இந்த வல்லின மெய்யெழுத்தை தொடர்ந்து இந்த குற்றியலுகர எழுத்தில் ஏதேனும் ஒன்று வந்தால் அது வந்து வன்தொடர் குற்றியலுகரம். அப்ப இதுவும் வந்து வல்லின மெய்யெழுத்தை அடுத்து குற்றியலுகர எழுத்து வந்திருக்கு. இந்த ஆறு எழுத்துல ஏதேனும் ஒன்று பூ அப்படிங்கிறது வந்திருக்கா, இங்க கு அப்படிங்கிறது வந்திருக்கா. இந்த மாதிரி வல்லின மெய் எழுத்தை தொடர்ந்து குற்றியலுகர எழுத்து வந்தால் அது வந்து வன்தொடர் குற்றியலுகரம். ஏன் நான் வந்து இந்த அளவுக்கு டீப்பாக சொல்கிறேன் அப்படின்னா, இது வந்து புணர்ச்சி விதிகளுக்கு மட்டும் கிடையாது, உங்களுக்கு சந்திப்பிழை அந்த கான்செப்டுக்கும் இது யூஸ் ஆகும். ஓகேவா? அடுத்து பாருங்க, மெல்லின மெய்யெழுத்தை தொடர்ந்து நம்ம பார்த்தோம்ல எங்கன்னா நம்ம மெல்லினம். அப்ப மெல்லின மெய்யெழுத்தை தொடர்ந்து குற்றியலுகர எழுத்து வந்தால் இதுவும் வந்து மெல்லின மெய்யெழுத்து தொடர்ந்து குற்றியலுகர எழுத்து வந்தால் அது வந்து மென்தொடர் குற்றியலுகரம். இஞ்சு இம்மு அப்படிங்கிறது மெல்லின மெய்யெழுத்து, அதனை தொடர்ந்து என்ன வந்திருக்கு? குற்றியலுகர எழுத்து வந்திருக்கு. அதனால இது மென்தொடர் குற்றியலுகரம். அடுத்து பாருங்க, இது மார்பு அமிழ்து. இதுல பாருங்க, இரு இள்ளு அப்படிங்கிறது என்ன குற்றியலுகரம்? அதாவது இடையின மெய்யெழுத்து, அதனை தொடர்ந்து குற்றியலுகர எழுத்து வரும்போது அது இடைத்தொடர் குற்றியலுகரம். அடுத்து பாருங்க, முதுகு, அதுல உள்ள தூவை பிரிங்க. தூவை பிரிச்சிங்கன்னா இத்து பிளஸ் ஊ, ஊங்கிறது என்ன எழுத்து? உயிரெழுத்து. அதனை தொடர்ந்து குற்றியலுகர எழுத்து வரும்போது அது வந்து உயிர் தொடர் குற்றியலுகரம். அதே மாதிரி லாவை பிரிச்சிங்கன்னா இல் பிளஸ் ஆ, ஆங்கிறது உயிரெழுத்து, அப்ப அது வந்து உயிர் தொடர் குற்றியலுகரம். அடுத்து பாருங்க, ஆயுத எழுத்தை தொடர்ந்து உங்களுக்கு வந்து என்ன வந்திருக்கு? குற்றியலுகர எழுத்து வந்திருக்கு. அதனால இது ஆயுத தொடர் குற்றியலுகரம். அடுத்தது நெடில் தொடர் குற்றியலுகரம். நெடில் எழுத்தை தொடர்ந்து குற்றியலுக கா அப்படிங்கிறது நெடில் எழுத்து, தொடர்ந்து குற்றியலுகர எழுத்து வந்திருக்கு. அதே மாதிரி பே அப்படிங்கிறது நெடில் எழுத்து, அதை தொடர்ந்து குற்றியலுகர எழுத்து வந்தால் அது நெடில் தொடர் குற்றியலுகரம். இதெல்லாம் ஏன் நம்ம படிக்கணும் அப்படின்னு நீங்க நினைக்கலாம். இந்த குற்றியலுகரம் வந்து தெரிந்தாதான் உங்களை அந்த எந்த இடத்துல வல்லினம் மிகும் மிகாது அப்படிங்கிறது உங்களுக்கு புரியும். அது குற்றியலுகரமா முற்றியலுகரமாங்கிறது உங்களுக்கு தெரியணும் அவசியம். அடுத்தது யகர ஈற்று சொற்கள் முன், அதாவது மெல்லினம் எந்த இடத்துல எல்லாம் மிகும் அப்படிங்கிறத இந்த பாக்ஸ்ல கொடுத்திருக்காங்க. யகர ஈற்று சொற்களின் முன் மெல்லினம் மிகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது ஈற்றெழுத்து யகரமா இருந்தது அப்படின்னா அதுல வரக்கூடிய மெல்லின எழுத்து அப்படியே மிகுந்து வரும். இப்ப மாங்கிறது மெல்லின எழுத்து மிகுந்து மெய் மயக்கம், அதே மெல்லின எழுத்து தான் மிகுது இந்த இடத்துல. அதே மாதிரி ஞா அப்படிங்கும்போது அதே மெய்யெழுத்து மிகுது இஞ்சு அப்படின்ட்டு, நான் அப்படிங்கும்போது அதே மெய்யெழுத்து இந்து மிகுந்து வருது. அதான் யகர ஈற்று சொற்களின் முன்னாடி அதே மெய்யெழுத்து மெல்லின மெய்யெழுத்து மிகுந்து வருது இதுல. அடுத்து பாருங்க, வேற்றுநிலை மெய்மயக்கம். இது இப்போ வந்து அதே மெய்யெழுத்து மிகுந்து வந்திருக்கு, இது வேறு மெய்யெழுத்து மிகுந்து வரும். எந்த இடத்துல அப்படின்னா ய ர ழ முன்னால் மெல்லினம் மிகும். இப்ப இந்த இடத்துல வந்து ஈற்றெழுத்து யாவோ ராவோ ழா இது வந்து வருது அப்படின்னா இங்க வந்து நம்மளுக்கு காசாதான் வந்திருக்கு. இங்க வந்து அதே இக்கு மிகுந்து வரல, அதனுடைய இணை எழுத்து மிகுந்து வந்துள்ளது. அதுதான் வேற்றுநிலை மெய்மயக்கம். அப்ப காவுக்கு இணை எழுத்தான இங்கு மிகுந்து வந்திருக்கு. அதே மாதிரி சீக்கு இணை எழுத்தான இன்ச்சு மிகுந்து வந்திருக்கு. அதே மாதிரி கீக்கு அதுக்கான இணை எழுத்தான இங்கு மிகுந்து வந்திருக்கு. இந்த மாதிரி அதற்கு இணை எழுத்து மிகுந்து, இதுல வந்து அதே மெய் எழுத்து மிகுந்து வந்திருக்கும். இதுல எல்லாம் பாத்தீங்கன்னா அதே மெய் எழுத்து. இது எந்த இடத்துல எந்த கான்செப்ட்ல? எகர ஈற்றுமைக்கு. இது வந்து ரா லா வே இது சாரி இதுல வந்து வேறு அதனுடைய இணை எழுத்து மிகுந்து வந்திருக்கு. அதனால இது வேற்றுநிலை மெய்மயக்கம்னு சொல்றோம். அடுத்து பாருங்க, புலி என்னும் சுவை பெயர் முன்னர் வல்லெழுத்து மட்டுமன்றி மெல்லினமும் மிகும். அப்ப புலி அப்படிங்கிற சுவை பெயருக்கு முன்னாடி வல்லின எழுத்து தான் மிகுந்து வரும்னு சொல்ல முடியாது, மெல்லினமும் மிகுந்து வரும் அப்படின்னு சொல்றாங்க. இப்ப பாருங்க, புளிங்கரி. இப்ப இந்த காவுக்கு இணை எழுத்தான இங்கு மெல்லின மெய்யெழுத்து மிகுந்து வந்துள்ளது. அதே மாதிரி சாவுக்கு இணை எழுத்தான இன்ச்சு மெல்லின மெய்யெழுத்து மிகுந்து வந்துள்ளது. ஓகேவா? அடுத்து பாருங்க, உயிரெழுத்தை இறுதியில் கொண்ட மரப்பெயர்களுக்கு முன்னர் மெல்லினம் மிகும். அதாவது உயிரெழுத்து இறுதி என்ன? மா இம்மு பிளஸ் ஆ, ஆங்கிறது உயிரெழுத்து இறுதி. அப்ப மரப்பெயர்களுக்கு முன் மெல்லினம் என்ன ஆகும்? மிகும்னு சொல்லியிருக்காங்க. அப்போ வந்து இந்த இடத்துல பாவுக்கு இணை எழுத்தான மெல்லின மெய்யெழுத்து மிகுந்துள்ளது. அடுத்தது இந்த லாவை பிரிச்சிங்கன்னா இல் பிளஸ் அ, அப்ப என்ன எழுத்து வந்திருக்கு? உயிரெழுத்தை இறுதியாக கொண்டு வந்திருக்கு, மரப்பெயர் தான். அப்ப விலங்காய், அப்ப அதற்கான மெல்லின மெய்யெழுத்து மிகுந்து வந்துள்ளது. அடுத்தது பூ என்னும் பெயர் முன்னர் வல்லினத்தோடு மெல்லினமும் மிகும். இப்போ இதுவும் நம்ம பார்த்தது தான். அதற்கு இணை எழுத்தான மெல்லின மெய்யெழுத்து பூ பெயர் முன் மிகுந்து வந்துள்ளது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் இது வரைக்கும் சொன்னது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். வேறு ஏதேனும் வந்து சந்தேகங்கள் இருந்தால் நீங்கள் வந்து கமெண்ட்ல வந்து பதிவு செய்யலாம். உங்களுடைய சந்தேகங்கள் வந்து தீர்க்கப்படும்.
பார்ட் 3 வீடியோ இன்னைக்கு வந்து அடுத்த வீடியோவாக இன்னைக்கு வந்துடும். உங்களுக்கு நைட்டு 9 o'clock test இருக்கும். ஓகே, நன்றி. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.